Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மருத்துவர், சமூக ஆய்வாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் kantharaj அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, இப்போ நீங்கள் மருத்துவத்துறை குறித்தும் உங்களுக்கு தெரியும், இப்போ அரசியல் ரீதியாகவும் ஒரு திராவிட இயக்க நீதி கட்சி பாரம்பரியம் உடையவர் நீங்கள். russia வுக்கும் தமிழர்களுக்குள்ள தொடர்புலாம் உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு தமிழர்கள் எப்பவுமே america எதிர்ப்பு உண்டு, russia வோட எப்பவுமே நம்மளாம் நெருக்கமாக இருப்பாங்க. திராவிட இயக்கமாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, அப்படி ஒரு நெருக்கம் உண்டு. உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்குறேன். இப்போ russia வந்து புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஒரு முறை சொன்னப்போ இதை நான் காப்பி ரைட்ஸ் இல்லாமல் எல்லாருக்கும் தரப்போகிறேங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. எனக்கு இப்போ நான் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ மருந்து கண்டுபிடித்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம், எலிக்கும் பூனைக்கும் இல்லை, மனிதர்களுக்கே தன்னார்வலர்களுக்கு செலுத்தி பார்த்து இதன் மூலமாக எந்த பாதிப்பும் பக்க விளைவுகளும் வரலை, வேற மாதிரி சைடு எஃபெக்ட் எதுவும் வரல, கீமோதெரப்பி மாதிரி முடி கொட்டி இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமலே புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டோம்னு russia சொல்லிக்கிட்டு இருக்கு. இது எப்படி உலகத்திற்கே ஒரு நல்ல செய்தி தானே? மருந்து அது மருத்துவத்துக்கெல்லாம் நாடு தேசம் கடந்த ஒரு நல்ல விஷயம் தானே? நீங்க டாக்டரா அப்படி பாக்குறீங்க?
அது உண்மையாக இருந்தால் மகிழ்ச்சி, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம் ம்
russia க்காரர்கள் பல அதை கிளைம் பண்ணுவாங்க, அது உண்மையாக இருந்தால் மகிழ்ச்சி, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம் ம்
இப்போ ஜப்பான் வந்து கீட்ரூடான்னு ஒரு மருந்து கண்டுபிடிச்சது.
ம்.
அது கண்டுபிடிச்சோன்னா அதை போட்டாவே cancer சரியாக போயிடுனாங்க. அதே மாதிரி
ஜப்பான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கு கேன்சருக்கான மருந்து.
சைபர் நைஃப்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அந்த அந்த மெத்தடில் பிரெயின் மூளையில் வர்ற புற்றுநோய்க்கு மிக அற்புதமான ட்ரீட்மெண்ட்டு.
ம் ம்
அந்த கருவியை கண்டுபிடிச்சி அந்த கருவியை வந்து இப்போ இன்னைக்கு இங்கே மயாட்டா ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி 3 இந்தியாவிலேயே 3 இடத்துல இருக்குது. அது தமிழ்நாட்டில் 2 இடத்துல இருக்குது.
ம்
மயாட்டில் ஒன்று இருக்குது, இன்னொரு இடம் ஒன்று இருக்குது, புட்டா நார்த்தில் இருக்குது. அவங்க கிளைம்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ துல்லியமாக இருக்குது.
ம்.
என்னன்னாக்கா புற்றுநோய் வைத்தியத்தில் என்ன ஆகுதுன்னா, புற்றுநோய் செல்களை நம்ம ஒழிக்கிறதுக்காக நம்ம மருந்து கொடுத்தோம்னா புற்றுநோயால் பாதிக்கப்படாத செல்களும் சேர்ந்து இந்த மருந்தால்
அந்த ஆன்கோஜென்ஸ் ஏதோ சொல்லுவாங்களே.
அழிஞ்சு போகுது.
ம்
நல்ல செல்களும் சேர்ந்து அழிஞ்சு போகுது.
ம்
புற்றுநோய் வைத்தியத்தில் நமக்கு இன்னைக்கு வரல இருக்கிற மிகப்பெரிய தொந்தரவு அதுதான்.
ம்.
புற்றுநோய் இதை மாத்திரம் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மாத்திரம் இல்லாமல் நல்லா இருக்கிற பகுதியும் சேர்த்து இந்த மருந்துகளை அழிச்சிடுது. அதில் தான் புற்றுநோயால் இறந்தவனை விட புற்றுநோய் மருந்துகளால் இறந்தவன் ஜாஸ்தியாக போயிட்டான்.
Okay okay.
அதுதான் எங்களுடைய இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஏற்பட்ட தோல்விக்கு காரணமே அதுதான். அதே வந்து எலிகளுக்கோ முயல்களுக்கோ நம்ம கொடுத்து இது பண்ணும்போது சரியா வருது. மனிதர்கள் கொடுக்கும்போது மனிதர்கள்
இல்லை, அனாட்டமி ஒன்று தானே? நமக்கும் எலிக்கும் அனாட்டமி ஒன்று தானே?
ஓரளவுக்கு இருக்குதுங்க.
முயல் ஆடு எல்லாம்.
அதை அந்த அப்படி பார்த்தாக்கா அந்த அதுகளும் மனுஷனா வந்திருக்கணும் இல்லை.
ம்.
எலிகள்லேயே வெள்ளை எலிகளை ஏன் தேர்ந்தெடுக்கிறோம்? முயல்களும் அதுகளும் ஒரே இனம். முயல் ரொம்ப காஸ்ட்லிங்கிறதுனால தான் வெள்ளை எலியை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அது கொஞ்சம் சீப்பு. அது ஏன்னா மனிதனுடைய செல்லுக்கும் அதுக்கும் ரொம்ப நெருக்கிய தொடர்பு இருக்குன்னா அதுக்கு சரியாச்சுன்னா நமக்கு சரியாயிடுங்கிறது தான் கணக்கு. அப்படி தான் இது பண்ணிட்டு இருந்தோம். இந்த சைபர் நைஃபில் வந்து இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க அளவில், அதாவது அந்த சைபர் நைஃப்னா கத்தி இல்லை, ஒரு சென்சார் ஒன்று டெவலப் பண்ணாங்க. புற்றுநோய் செல்லெல்லாம் இப்படி இருக்குங்கிறத வந்து அதுக்கு அந்த சென்சாரில் ஃபீட் பண்ணாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறதால இந்த புற்றுநோய் உள்ள செல்கள் இதை அழிக்கிறதுக்கு இந்த இது டிஷ்யூ அந்த சென்சாரை தயார் பண்ணிட்டாங்க. லேசர் பீம். அப்புறம் வந்து படம் எடுத்தாங்க, எக்ஸ்ரே மாதிரி எடுத்தாங்க. வச்சு எடுத்தாக்கா கரெக்டாக எங்கெல்லாம் கேன்சரால் பாதிக்கப்பட்ட செல் இருக்குதோ அதையெல்லாம் கரெக்டாக அதை மேப் போட்டு காட்டி, இது இந்த செல்லு பாதிக்கப்பட்டு, இது பாதிக்கப்பட்டிருக்கு, அது பாதிக்கப்பட்டிருக்கு, இது நார்மல் டிஷ்யூ, இது நார்மல் இது அப்படின்னு காட்டிடுச்சு. நீங்கள் சுவிட்சு போட்டீங்கன்னா அந்த சென்சார் அந்த பாதிக்கப்பட்ட டிஷ்யூக்கு தான் அது போய் அடிக்கணும்னு அதுக்கு இது ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
கரெக்டாக அதை மாத்திரம் அடிச்சு நார்மல் டிஷ்யூ நல்லா ஆயிடுச்சு.
ஓ! சூப்பர்.
என்ன ஆச்சுன்னா,
ஆ.
மூளையில் புற்றுநோய் இருக்கவனுக்கு நீங்கள் இது பண்ணால் அவன் வந்து அட்மிட் ஆனான்னா வாரத்துக்கு 1 மணி நேரம், ஒரு வாரத்துக்கு 1 மணி நேரம், 6 வாரம், 6 வாரத்தில் புற்றுநோய் முழுக்க மூளை புற்றுநோய் அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு, முதல்லலாம் புற்றுநோய்க்கான வைத்தியம் பண்ணோம்னா 2-3 நாள் படுத்திருப்பாங்க. அதாவது அந்த தாக்கத்தை இது பண்ணி வாந்தியான வாந்தி வரும். அதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு இளநீர்லாம் கொடுப்பாங்க. அதை கட்டுப்படுத்துறதுக்கு சில மருந்துகள்லாம் இன்ஜெக்ஷன்லாம் போட வேண்டியிருக்கும். அப்புறம் வந்து ரத்த சிவப்பணுக்கள்லாம் அந்த சேதம் இருக்கும், ரத்தம் ஏற்றிக்கிட்டே இருக்கணும். இவ்வளவும் கொடுத்து தான் நம்ம வந்து புற்றுநோய்க்கு வைத்தியம் பண்ண வேண்டியிருக்கும். இன்றைக்கி அதை இந்த சைபர் நைஃபில் அது எதுவுமே இல்லை. அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து 1 hour எடுத்துக்கிட்டு போய் பேஸ்கெட் பால் விளையாடலாம். அங்கேருந்து அவன் பேஸ்கெட் பால் கிரவுண்டுக்கு போய் பேஸ்கெட் பால் விளையாடுவான், கூடைப்பந்து ஆடிக்கிட்டு இருந்தான். அந்த அளவுக்கு அந்த வைத்தியம் அவ்வளோ சுலபமாக இருந்தது. ப்ரூவ் பண்ணாங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் மயோட்டா ஹாஸ்பிட்டலில் இருக்குது அந்த இயந்திரம். ஆனால் உங்களுக்கு எனக்கு இல்லை.
ம்.
பில்கேட்ஸு, மோடி, அமித்ஷா, அதானி
அது அப்ப ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் கட்டுப்பாட்டுல அந்த மருந்து போயிருச்சு.
இல்லை. அந்த அந்த அவ்வளோ காஸ்ட்லி, கட்டுப்படி ஆகாது.
ஓகே, ஓகே. ஆ. ஆ, ஆ.
நீங்கள் ஜென்மம் பூரா சேர்த்தன சொத்தை பூரா அதை கொடுத்துவிட்டு பிச்சைக்காரனா வந்து நீங்கள் இருக்கிறதுக்கு உங்கள் சொந்தக்காரன் என்ன சொல்லுவான், நீ செத்து தொலை, பிரெயின் டியூமர் தான் வந்து செத்து போ, பணத்தையாவது மிச்சம் ஆகும், இப்படி ஏன் காப்பாற்றணுங்கிற நிலமை தான் வந்தது. அதனால தான் அது இன்றைக்கி வந்து அவ்வளோ பெருசாக வரல. அதுக்கப்புறம் ஜப்பான் வந்து கீட்ரூடான்னு சொல்லி இதை விட கொஞ்சம் சீப்பாக நான் பண்ணுறேன்னு சொல்லி கொண்டாங்க. கொண்ட போது அதுவும் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. மாத்திரை தான் அது, மருந்து தான் அது, அது ப்ரூவ் ஆகலை.
அது நாங்கள் வந்து என்னுடைய உறவுக்கார பெண்ணுக்கு அது வந்தபோது நாங்கள் கீட்ரூடாவெல்லாம் இது பண்ணோம், வெற்றி அடையலை, அவங்க இறந்துட்டாங்க. அப்படி தான் போச்சு. அந்த மாதிரி பாதிப்புக்கு உள்ளாகி வந்து நாங்கள் 2 பேரும் இப்போ 3 பேரை இந்த புற்றுநோய் இந்த ட்ரீட்மெண்ட்டு கொண்டு போனால் யாருமே பிழைக்கல.
ம் ம்.
அதனால் ரஷ்யாக்காரர் வந்து கிளைம் பண்ணுறது வந்து நிறைய கிளைம் பண்ணுவாங்க. russia இது மாதிரி பல்வேறு விஷயங்களை கிளைம் பண்ணியிருக்குது. இதுவரையிலும் ரஷ்ய மருந்துகள் நம்ம எதையுமே நம்ம யூஸ் பண்ணது
நம்ம இந்தியர்கள் பயன்படுத்துறதுல.
பயன்படுத்துனதே இல்லை. போலியோ வேக்சின் ஒன்று தான் ரஷ்யன் வேக்சின் வந்து பெட்டர்னு சொல்லி சொன்னாங்களே தவிர மருத்துவத்துறையில் வந்து russia பெருசாக இருந்தது.
ஆனா russia வினுடைய இடதுசாரி தன்மை இருக்குல்ல, அது வந்து காப்பிரைட்ஸுங்கிற பேர்ல தனிப்பட்ட நபர்களுக்கு நாடுகளுக்குன்னு வைக்காம இதையெல்லாம் நம்ம பொதுவாக்கணுங்கிற தன்மை, பொது உடைமை தத்துவம் உடையதுனால மருந்துகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது காப்பிரைட்ஸ் இல்லாமல் கொடுக்கல. இப்போ நீங்க சொன்ன மாதிரி காஸ்ட்லி பணக்காரனுக்கு மட்டுமான ட்ரீட்மெண்ட்டுங்கிறத கொஞ்சம் மாத்தி அவங்க மருந்து கண்டுபிடிச்சாங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல.
இங்கே எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நீங்கள் சொல்லிடலாங்க.
ஆ.
நீங்கள் என்னதான் விலையை குறைச்சாலும் நீங்கள் வந்து சிமெண்ட் விலையை குறைச்சிட முடியுமா, செங்கல் விலையை குறைச்சிட முடியுமா? ஏழைகளுக்கு குடிசை வீடு மாற்ற கட்டுறீங்கன்னாக்கா ஒரு அமௌண்ட்டை செலவு பண்ணித்தான் ஆகணும்.
ம் ம் ம்.
குடிசையாக இருந்தாலும் 1 லட்சம் ரூபா உங்களுக்கு தேவை. அது மாதிரி தான் அந்த மருந்துகளுடைய மூலப்பொருள்களுடைய விலை இருக்குது. அதை செய்யறதுக்கான கூலி கீலி எல்லாம் சேர்த்து நீங்கள் மின்சாரம்லாம் கணக்கு போட்டீங்கன்னா கட்டுப்படி ஆகாது. நீங்கள் நானோ கார் பண்ணீங்க, 1 லட்சத்துக்கு குறைஞ்சி உங்களால் கொடுக்க முடியல. அந்த 1 லட்சமாக உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது இல்லை. இருந்தாலும் பரவாயில்லன்னு 1 லட்சம் இதாக கொண்டு வந்தாங்க. அது அடிபட்டு போச்சுன்னு வச்சுங்க, அது வேற. அடிப்படைக்கே நீங்கள் வந்து ஒரு பிரியாணி நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா பிரியாணிக்கான விலையை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அது ஏழைகளுக்கான பிரியாணி நீங்கள் செய்யவே முடியாது. அந்த செலவு ஆகித்தான் ஆகும். அந்த மசாலாவுக்கு ஆகும், அந்த சேர்த்துற அசைவ பொருள்கள்லாம் செலவு ஆகத்தான் செய்யும். அதனால் ஒரு குறிப்பிட்ட விலைக்கு மேலே நீங்கள் குறைக்க முடியாது. நீங்கள்
இல்ல, இப்ப russia கண்டுபிடித்திருக்கிறத அந்த விலையெல்லாம் தாண்டி இப்ப புற்றுநோய்க்கு மருந்தே இல்லாமல் இருக்கு. புற்றுநோய் வந்தா 2 வருஷத்துல செத்து போகணுங்க. இப்ப அதுவும் தமிழ்நாட்டுல இப்ப தொடர்ச்சியாலங்க நிறைய புற்றுநோய் வருது. 42, 43 வயசு. முதல்லாம் பெண்களுக்கு இந்த பிரஸ்ட் cancer வந்து அடிக்கடி வரும். இப்ப ஈரல் cancer, எலும்பு cancer, ரத்த cancer எல்லாமே தான். இப்ப சினிமால மட்டும் தான் கேன்சரை நம்ம கேள்விப்படும். விவேக் கூட கிண்டல் பண்ணுவாப்ல, கேன்சர்னு ஒண்ணு இருக்கிறதே எனக்கு வாழ்வேன் பாயம் படம் பார்த்து தான் தெரியும்னு கிண்டல் பண்ணாப்ல. ஆனா சமீபத்துல இப்ப நானே பாக்குறேன், பலர் நல்லா இருந்தவங்க 44 வயசு 41 வயசுல பெரும்பாலும் பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுறாங்க, செத்து செத்து போறாங்களே. இந்த நேரத்துல russia வுடைய இது வந்து ஒரு நமக்கு ஒரு இதா தானே இருக்கு.
கிடையாது. அது நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், வாழ்த்துன்னு சொல்லிட்டேன்.
ம்.
இது வந்து இப்போ அதிகம் ஆகலைங்க கேன்சரு.
ஆ.
cancer ஆகட்டும், ஹார்ட் அட்டாக் ஆகட்டும், நாம் வந்து வேற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருந்தோம்.
ம் ம்.
நம்ம வந்து நம்மளால திடீர்னு வந்து ரத்தம் கக்கி செத்து போவோம்.
ம்.
புளிய மரத்தடியில் உட்காந்துருந்தாங்க, போய் அடிச்சிருச்சுன்னுவாங்க.
ஓ.
அது ஹார்ட் அட்டாக்.
ம் ம்.
ஹார்ட் அட்டாக் அன்னைக்கு டயக்னோஸ் பண்ண தெரியல, Massive attack அது அவங்களுக்கு தெரியலை.
Massive attack.
அது மாதிரி தான் சைனஸுக்கு ப்ராப்ளம் இருந்தது. சைனஸ் ப்ராப்ளம் வந்து என்னைக்கு வரல நம்மளால் குணப்படுத்த முடியல. அந்த சைனஸ் ப்ராப்ளத்தில் கஷ்டப்பட்டவன் தான் திருமலை நாயக்கன்.
ஓ! திருமலை நாயக்கருக்கு சைனஸ் இஷ்யூ. ஆ.
பயங்கர சைனஸில் அவஸ்தைப்பட்டான். அவஸ்தைப்பட்டதில் தான் அவன் வந்து அந்த மூக்கறுப்பு போர் நடக்கும்போதெல்லாம் அந்த சைனஸில் அவஸ்தைப்பட்டு தான்
இது திண்டுக்கல்ல முக்கருப்பு. அந்த திண்டுக்கல் மாவட்டம் தானே?
திண்டுக்கல்ல அதை கண்டிரவன் அவன் படம் எடுத்துட்டு உள்ள வரும்போது அவனுக்கு தெரியாமல் போகிறதுக்கு காரணம் இந்த சைனஸ் ப்ராப்ளம் தான்.
முக்கருத்தான்பட்டி ஊரே இருக்கே. ஆ.
அதே சமயத்தில் வந்து மகேந்திர பல்லவனுக்கும் சவுந்தர பாண்டியனுக்கும் இருந்த சூளை நோயின்னு ஒரு நோய் இருந்தது.
ஓகே.
அதை குணப்படுத்துறதுக்கு தெரிஞ்சவங்க வந்து சைவருங்களுக்கு தான் தெரிஞ்சிருந்தது.
ம், ம்.
அந்த சூளை நோயை குணப்படுத்தினாங்கிறதுனால தான் மகேந்திர பல்லவன் வந்து சமணத்துல இருந்து சைவனாக மாறுறான்.
சமணத்துல. ஆ, ஆ.
அதே மாதிரி கூன் பாண்டியனுடைய கூனை நிமித்தனாங்கிறதுனால தான் திருஞான சம்பந்தம் வந்து சமணனாக இருந்த சவுந்தர பாண்டியனை அதை வந்து ஏதோ என்ன பண்ணாங்க, திருநீரை பூசினார், குணமாகி விட்டார்.
ஓ! சைவர்கள் நெறைய டாக்டர்ஸ் இருந்தாங்களோ? ஆ. ஆ.
இன்னைக்கு வரை அந்த சூளை நோய்ங்கிறதுக்கான விளக்கம் எங்க இதுலையுமே இல்லை. நானும் எதை இதுல படிச்சு பார்த்தேன், அந்த சூளை நோய்னா என்னன்னு யாருக்கும் தெரியும்.
ஓ! கூன்பாண்டியனுக்கு சூளை நோய் இருந்ததா?
சூளை இது அவன் கூன் பாண்டியனுக்கு பேரே அதுதான். அவன் அந்த மருந்தை பூசணும் அப்படின்னா அவன் அதுக்கப்புறம் அவன் பேர் வந்து நின்ற சீர் நெடுமாற நாயனார்னு பேர் மாறி நேராக நின்றுட்டான். நின்ற சீராக நின்ற நெடுமாற நாயனார்ங்கிறத நின்ற சீர் நெடுமாற நாயனார்னு பேர் வச்சான். அப்படி அதனால தான் அந்த சைவ மதம் இங்கே உள்ள வந்ததுக்கு அதுதான் காரணம். அப்படிதான் அவங்க வந்தாங்க. ஆனால் ஆழ்வார்கள் அதை பற்றி பேசலை. ஆனால் மருத்துவத்தை பற்றி பல விஷயங்களை அவங்க சொன்னாங்க. வாளால் அறுத்து சூடினும் மருத்துவன் பால் வாழா காதல் நோயாளன் போல். அதில் வந்து சர்ஜரியை சொல்கிறாங்க. கத்தியில் அறுக்கணும், சர்ஜிக்கல் ரிசெக்ஷன், சுடணும், காட்டரைசேஷன், சர்ஜிக்கல் ரிசெக்ஷன், காட்டரைசேஷன், க்ளீனாகும். அனிஸ்தீஷியா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சர்ஜரிங்கிறது வெள்ளைக்காரன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி 7ஆம் நூற்றாண்டில் சொல்கிறாங்க. இங்கிலீஷ் மொழியை வளர்ந்து அன்னைக்கு சர்ஜரி சொல்கிறான். உன்னை எப்படி நான் பின்தொடர்வேன்னாக்கா, அறுவை சிகிச்சையின் போது பயன்படுத்துகிற அந்த ஊசி, ஊசியில் கோர்க்கப்பட்ட நூல், அந்த ஊசி எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கமே போகிற நூல் போல நீ எந்த பக்கம் போகிற அந்த பக்கம் நான் வருவேன்றது இன்னொரு ஆழ்வாருடைய பாட்டு.
ஏ அப்பா!
சர்ஜரியில் ஒரு தையல் போடுறத சொல்றான்.
கிபி 8ஆம் நூற்றாண்டா? 7ஆம் நூற்றாண்டு.
7ஆம் நூற்றாண்டு எல்லாம் திருமழிசை ஆழ்வாரோ யாரோ இந்த பெரிய ஆழ்வாரோ இவ்வளோ மருத்துவ குறிப்பு.
ஆ. இவ்வளோ மருத்துவ குறிப்புகள் இருக்கு. அலோபதி மெடிசன மிஞ்சின அறிவு.
அதான் அலோபதிக்கு இவங்க நம்ம கொடுத்தது இருக்குது.
ம், ம்.
நல்ல காலம் இது இது இந்த சங்கிகளுக்கு தெரியல, இல்லாட்டி போனால் நாங்கள் தான்
இல்லன்னா இத வந்து இந்துத்துவம் இது மதமாக்கிருவாங்க.
ராமன் தான் முதல் முதல் சர்ஜரி பண்ணான்னு சொல்லிட்டு.
ஆ, ஆ.
ஏன்னா இப்போ நீல் ஆம்ஸ்ட்ராங் போகிறதுக்கு முன்னாடி நான் போயிட்டு வந்துட்டேன்.
ஆமா, அனுமன் போயிட்டு வந்துட்டாரு.
அனுமாரோட இவர் தான் கூட போனார், தெரியாது உங்களுக்கு?
ஆ, ஆ. <laughs> அ.
சொல்லி அவரு, நாங்கள் ரெண்டு பேர் தான் ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு வந்தோம்.
ம்,
அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது சினிமாவை நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இருக்கட்டும் விடுங்க, அதெல்லாம் விடுங்க. அதனால் ரஷ்யாவினுடைய இந்த சாதனை உண்மையாக இருந்தால் மனித இனத்தின் சார்பில் எங்களுடைய அனுபவங்கள் இருக்குதுங்க.
ஏன் இருந்தாலும் இவ்வளவு டவுட் படுறீங்க?
ரஷ்யாவை பற்றி எங்களுக்கு அனுபவங்கள் இருக்கு.
இல்லைங்க, america வும் russia வும் போட்டி போடும்போது russia இப்போ யூரி காரின் முத போனாரு. ஆனால் america நீல் ஆம்ஸ்ட்ராங் சொல்லிட்டான். நிறைய சயின்டிஃபிக்கான விஷயங்கள், ஏன் நமக்கு டிஃபென்ஸ் அதிகம் உதவி செய்யறது, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பாகங்கள், கிரியோஜெனிக், இது மாதிரி நிறைய இதை நம்ம இந்தியா வந்து நேரு காலத்துல இருந்து நம்ம russia வோட தான் நல்லா நட்போட இருக்கிறோம்.
நீங்க நட்பா இருக்கிறதுக்கு நான் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன்.
இல்லை, இந்த டெக்னாலஜிலாம் நிறைய தந்திருக்காங்களே russia, சயின்டிஃபிக்கா இருந்திருக்கேன்.
எங்களுடைய நீங்க சந்திர மண்டலத்துக்கு போனது சேட்டலைட் எல்லாம் விட்டுங்க, கரெக்டு. சந்திர மண்டலத்துல யார் போய் இறங்குனா?
america தாங்கிறீங்களா?
அவன் தானே இறங்குனா.
ம்
நீ பேசிக்கிட்டு தானே இருந்த.
ம்
நாய் வரல விட்டுட்ட, லைக்காங்கிற ஒரு நாய் வர விட்ட, அதுக்கப்புறம் தான் யூரி கேகரின் இது அமுச்சு விட்டேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் நீ ஒண்ணுமே பண்ணலையே, ஸ்பேஸ் அதோட நின்று போச்சு இல்லை. அப்பதான் தெரிஞ்சது ஆஸ்திரேலியாவிலிருந்து russia கோதுமை இறக்குமதி பண்ணது வெளியில வந்தது.
ஓ ஓ.
அப்பதான் உலகத்துக்கே தெரிஞ்சது கம்யூனிசங்கிறது வந்து விவசாய புரட்சி தான் கம்யூனிசம்.
ம் ம்
ஆக தன்னிறைவு பெறல. சோத்துக்கு வந்து கோதுமைக்கு வந்து ஆஸ்திரேலியாவை நம்ம நம்பிக்கிட்டு இருந்தது russia ங்கிறது அப்பதான் புரிஞ்சுது. சேட்டலைட் விட்டதெல்லாமே வந்து அந்த உணவு விவசாயத்துறையில கம்யூனிசம் அடைந்த தோல்வியை மறைக்கிறதுக்கு அவங்க சேட்டலைட் விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அதுலேயே என்ன பண்ணாங்கன்னா, ஜோட்ரல் பேங்க்னு இங்கிலாந்துல ஒரு விண்வெளி ஆராய்ச்சி நிலையம்,
ம் ம்
சந்திரனுடைய அந்த பக்கம் சந்திரன் நிலா வந்து நமக்கு ஒரு பக்கத்தையே காட்டிக்கிட்டு இருந்தது, நம்ம இன்னொரு பக்கத்தையே காட்ட.
ம் ம் ம்
ஏன்னா பூமி இப்படி சுத்தணும், அதுவும் இப்படி சுத்திக்கிட்டே இருந்தது. நம்ம இன்னொரு பக்கத்தை பார்க்கவே இல்லை. நம்ம பார்க்கறது ஒரு பக்கத்து நிலாவை தான் பார்க்குறோம்.
ம்
இவங்க ராக்கெட்டை விட்டு நிலாவுடைய அந்த பக்கத்தை படத்தை எடுத்துட்டாங்க. எடுத்து அந்த அவங்க ரிலீஸ் பண்றதுக்குள்ளார அந்த ராக்கெட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இந்த ஜோட்ரல் பேங்க் ஆளுங்க இது பண்ணி அவங்க படத்தை வெளியிடுறதுக்குள்ளார Jodrell Bank releases moon's other side அப்படின்னு போட்டாங்க.
ம்
russia ஆடி போச்சு.
ம்
அந்த அளவுக்கு இவங்களுடைய டெக்னாலஜி இருக்கு.
ம்
ராக்கெட் நீ விடு, அதில் கண்டுபிடிக்கிறத நான் சொல்றேன்ட்டாங்க.
ம் ம்
ஜோட்ரல் பேங்க் காரில் கொடுத்துட்டாங்க.
ம்.
அதனால இப்ப russia வுடைய இதில் வந்து பல விஷயங்களை அவங்க வந்து ஒளிச்சு மறைச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்க சொல்றதுக்கு இது காரணமே என்னன்னா, trump வந்து கடுமையா russia வுக்கு எதிர்ப்பாக நிற்கிறார், பெட்ரோல் வாங்காதேங்கிறார்.
ஆமா.
அதுக்காக இந்த கதையெல்லாம் விட்டுக்கிட்டு உட்காந்துட்டு டைவர்ட் பண்றாங்க. புற்றுநோய்க்கு இது இது அது கம்யூனிஸ்டனுடைய.
இல்ல, அவங்க நிரூபிச்சிருக்காங்களே. இப்ப வேற துறைனா கூட அடிச்சு விடலாம். இது மெடிக்கலா அவங்க இத்தனை தன்னார்வலர்களை வச்சு உறுதிப்படுத்தியிருக்காங்களே, புற்றுநோய் எந்த சைடு எஃபெக்ட்ல, கீமோதெரபி தேவையில்லை, முடியை இழக்க வேண்டிய அவசியம் இல்லாம நாங்க சரி செஞ்சுடுறோம்னு சொல்லியிருக்காங்களே.
ஆமாங்க சொல்லியிருக்காங்க. ஆமா, நான் கூட தான் சொல்றேன். என்கிட்ட பல்ராமையான்னு ஒருத்தர் இருந்தாருங்க, நம்ப மாட்டீங்க. அவர் ஒரு மேஜிஸ்ட்ரேட், நீதிபதி. அவர் அண்ணா நகரில் தான் இது அரும்பாக்கத்தில் தான் வைத்திய இது வச்சிருந்தார், நாட்டு மருந்து செய்வார். என்னுடைய சொந்த அனுபவம், சாவித்திரின்னு ஒருத்தர் இருந்தார். அவங்களுக்கு லங்ஸில் புத்து நோய், செகண்டரிஸ் வந்துருச்சு, இப்போ பரவிடுச்சு.
ஏறத்தாழ கதை முடிஞ்சது.
ம்.
தலைமுடியெல்லாம் கொட்டி போச்சு கீமோதெரப்பி பண்ணி. அவங்க திடீர்னு காணாம போயிட்டாங்க. இறந்துட்டு இருப்பாங்கன்னு நினச்சேன் நான். ஒரு 6 மாதம் கழிச்சு அவங்க ஹஸ்பண்டு டாக்டராக இருந்து அவர் இறந்துட்டார், ஹார்ட் அட்டாக். அது அந்த டிஎம்எஸ் ஆஃபீஸுக்கு போகிறேன், kantharaj சத்தம் கட்டுச்சு. திரும்பி பார்த்தா உட்காந்துருக்காங்க. சாவித்திரி மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகிறேன், சாவித்திரியே தான். நல்லா இருக்கீங்களான்னு.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கு. பார்த்தா பழைய சாவித்திரி, புற்றுநோய் வருவதற்கு முன்னாடி எப்படி பார்த்தோன்னா அதே சாவித்திரி. என்ன பண்ணீங்கன்னு, உங்கள் இங்கிலீஷ் மெடிசன்லாம் வேணாம்னு சொல்லிட்டு பலராம கிட்ட வாங்கினேன், சுத்தமாக க்யூர் ஆயிடுச்சு.
ம்.
அவர் ஆனால் என்ன சொல்லுவார்னா, 3 டோஸ் சாப்பிடுங்க, பலன் இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா என் மருந்து வேலை செய்யலைன்னு அர்த்தம் அப்படி சொல்லி தான் அவர் கொடுப்பார்.
ம். ம். ம்.
பலன் கிடைச்சி அதுக்கப்புறம் 2 வருஷம் இருந்தாங்க அந்த அம்மா.
ம்.
அந்த டைமில் தான் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனார். அந்த ஷாக்கில் அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் சிலதெல்லாம் நம்ம வந்து பேச முடியாத அளவுக்கு இருக்கும். நான் நம்ப கூட இல்லை. காலெல்லாம் பார்த்தேன் பிசாசை பார்க்குற மாதிரி, அந்த அளவுக்கு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா இறந்து போயிடுவாங்க டிக்ளேர் பண்ணியாச்சு. இந்த மருந்தை சாப்பிட்டு எந்திரிச்சு விட்டாங்க, ஆரோக்கியமாக எந்திரிச்சு வந்தாங்க.
ம். ம்.
அது மாதிரி பல சந்தர்ப்பங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து அதிசயங்கள்.
ம்.
ரஷ்யாக்காரர்கள் கிளைம் பண்ணுறதெல்லாம் இது மாதிரி இதை விட மிக அதிகமான விஷயங்கள்லாம் கிளைம் பண்ணியிருக்காங்க. கூட்டுப்பண்ணை விவசாயத்தில் நாங்கள் தன்னிறைவு பெற்று விட்டோம், கம்யூனிசம் பெற்று விட்டதெல்லாம் கதை விட்டாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது ஆஸ்திரேலியாவில் இருந்து கோதுமை வாங்கிட்டு பொழப்ப விட்டுட்டு இருக்காங்க.
ம். ஸோ அதனால உங்களுக்கு மனம் நம்ப மறுக்குது. ஆனா இருந்தா மகிழ்ச்சி.
நிரூபிச்சு காட்டும்.
புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சு இந்த கீமோதெரப்பி இப்பெல்லாம் நிறைய வருது.
இருந்தா வெற்றி அடைஞ்சதுதான்.
என்ன ரீசன் புற்றுநோய் இப்ப?
அதை அதை திசை திருப்புறாங்க. இப்போ பாருங்க, putin வந்து பெட்ரோல் இது trump வந்து பெட்ரோல் வாங்கக்கூடாதுங்கிற விஷயத்தை மறந்துட்டீங்க இல்லை, இதுக்கு போயிட்டீங்க இல்லை, டாபிக் மாற்றியாச்சு இல்லை, திசை திருப்புற தந்திரம்.
ம். ம். கண்டிப்பா. பல்வேறு விஷயங்களை மருத்துவராகவும் நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் பார்வையிலும் உங்களுக்கு உள்ள உலக அரசியல் போன்ற பல்வேறு விஷயங்களை நுட்பமாக புள்ளிகளை தொட்டு புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிக்க முடியுமா, ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்காங்களா, அது எளியவர்களுக்கு பயன்படுமா, இப்போ சோசியலிச நாடு, இப்போ அது சோசியலிச நாடான்னு தெரியல russia, ஆனால் சோசியலிச தாக்கமுள்ள நாடு தான், அது கண்டுபிடிச்ச இது எளியவர்களுக்கும் எல்லா மூன்றாம் உலக நாடுகளுக்கும் பயன்படுமா போன்ற பல்வேறு விஷயங்களை கேட்டேன். மருத்துவத்தையும் சொன்னீங்க, அறிவியலையும் சொன்னீங்க, அதுக்கு பின்னால் உள்ள அரசியலையும் ரொம்ப விரிவாக மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.